அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பிற்கினியவர்களே, நாம் செய்யக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருக்கட்டும், சுன்னத்தான, ஃபர்லான, நஃபிலான, எந்த தொழுகையாக இருக்கட்டும், குர்ஆன் ஓதுதலாக இருக்கட்டும், திக்ரு செய்கிறதா இருக்கட்டும், உம்ரா உம்ரா செய்கிறது, ஹஜ்ஜு செய்கிறது, நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும், நாம் செய்யக்கூடிய எந்த அமல்களாக இருந்தாலும் அதில் அல்லாஹ் அந்த அமல்கள் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டால்தான் அதற்கு நன்மை கிடைக்கும். அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு நன்மை கிடைக்காது. அப்போ அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அல்லாவிடத்தில் என்னங்க சரியாக இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய அமல்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் மிக முக்கியமானது அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் ஏழு விஷயங்களை நாம் சரியாக செஞ்சுருக்கோமாங்கிறத பார்க்கணும். இந்த ஏழு விஷயம் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த ஏழு விஷயம் இல்லைன்னு சொன்னால் சரியில்லை, இந்த இதில் ஏதாவது ஒரு ஒன்று குறையாக இருந்தாலும் சரி, என்ன ஆகுதுங்க, நாம் செய்யக்கூடிய எந்த அமல்களும் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்னைக்கு ஆண்களும் பெண்களும் இந்த ஏழு விஷயத்தில் ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறாங்க. இதை தயவு செய்து கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏழு விஷயம் சரியாக இருந்தால் மட்டுமே நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு நன்மை கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் இந்த ஏழு விஷயத்தில் ஒன்று குறையாக இருந்தாலும் சரி அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த ஏழு விஷயம் என்னன்னு சொன்னால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருவருக்கும் சேர்த்து சொல்லக்கூடிய விஷயம்தான். நம்முடைய கடமையான குளிப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த குளிப்பு கடமையான குளிப்பில் மூணு விஷயத்தை நாம் பேணுதலாக பார்க்கணும். அடுத்தபடியாக ஒழு செய்கிறோம்ல, இதில் நாலு விஷயத்தை பேணுதலாக நாம் கவனிக்கணும். இந்த குளிப்பில் மூணும் ஒழுவுல நாலும், இந்த ஏழு விஷயம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரியாக இருந்தால் மட்டுமே நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். முதல்ல என்னன்னு சொன்னால் இந்த கடமையான குளிப்பு எப்படி யாருக்கு என்ன அப்படிங்க பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு கடமையான குளிப்பு எப்படி ஆகுதுன்னு சொன்னால் தூக்கத்தில் அந்த விந்திரியம் வெளிப்படுவது, இல்லை சில பேருக்கு வந்து விழுப்புலையும் கூட விந்திரியம் வெளிப்படும். இல்லைன்னு சொன்னால் இது அதுக்கப்புறம் கணவன் மனைவி சேர்வது மூலியமாக ஒரு ஆணுக்கு என்ன ஆகுதுங்க, கடமை குளிப்பியாகும். அதே போல் பெண்ணுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கணவன் மனைவி சேர்வதின் மூலமாக கடமை குளிப்பாகுது. அதே போல் மாதத்து மாதவிடாய் முடியும் போது ஒவ்வொரு மாதம் மாதவிடாய் வருதுல, அது முடிந்தது பின்னால் கடமையான குளிப்பு அவங்களுக்கு ஆகுது. அதே போல் பிரசவ தீட்டு, குழந்தை பிறந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு கடமை அந்த இத்தனை நாள் தீட்டு முடிஞ்சதுக்கு பின்னாடி அவங்களுக்கு கடமையான குளிப்பாகுது. இந்த கடமையான குளிப்பு குளிக்கும்போது ஆண்களும் பெண்களும் மூணு விஷயத்தை தயவு செய்து கண்டிப்பான முறையில் செய்யணும். என்னன்னு சொன்னால், முதல் விஷயம் வாய் கொப்பளிக்கணுங்க. ரெண்டாவது விஷயம் மூக்குக்கு தனி மூக்குக்குள்ளே தண்ணி செலுத்தணும். இப்போ அடுத்தபடியாக மூணாவது வந்து உடல் முழுவதும் சுத்தமான முறையில் நடையும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒழுங்காகவே குளிக்கவே மாட்டாங்க. அதிலும் குறிப்பாக சில ஆண்களுக்கு உடம்பு ஃபுல்லாக முடி இருக்கும். இவங்க ரொம்ப பேணுதலாக குளிக்க வேண்டும்.
அதே போல் பெண்களுக்கு சில பேருக்கு நிறைய முடி இருக்கும், அவங்களும் என்ன செய்யுங்க, குளிக்கும்போது நல்ல முடிகளை எல்லா ரோமங்களும் நனைவது போல் நினைந்து நினைக்கும்படி ஆணும் பெண்ணும் குளிக்க வேண்டுங்க. இப்போ நாம் ஒரு கேள்வி கேட்குறோம், ஏன் உடல் முழுவதும் குளிக்க போகிறோம் ஆகிப்போச்சு, அப்போ எதுக்கு மூக்குக்கு வாய்க்கு நாம் தண்ணியை இது பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. என்னன்னு சொன்னால், என்னதான் நம்ம உடல் முழுவதும் குளித்தாலும் கூட மூக்குக்குள்ளே தண்ணி போகாதுங்க, அதே போல் வாய்க்குள்ளே தண்ணி போகாது. அதனால தான் மூக்குக்குள்ளே இருக்கிற அந்த துவாரமும் நனையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரலான இந்த உடல் குளிக்கிறதுக்கு முன்னாடி மூக்கு சுத்தம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வாய்க்குள்ளே இருக்க பற்கள் நாக்கெல்லாம் நனையாது, அதனால தான் அதையும் நினைத்து விட வேண்டும். அதுக்கு பின்னாடி தான் உடல் முழுவதும் குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த உடல் முழுவதும் குளிக்கும்போது இந்த காதுகளெல்லாம் என்ன செய்யுங்க, நல்லா தேய்த்து குளிக்கணும். சில பேருக்கு தொப்புளில் தண்ணி படாது, சில பேருக்கு தொப்புள் கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். அப்போது என்ன செய்யுங்க, அந்த தொப்புளுக்குள்ளே கையை விட்டு என்ன செய்யணுங்க, அந்த அந்த இடம் நனையணும். அதே போல் விரல்கள் சில பேர் கால் விரல்கள் சில பேருக்கு நெருக்கமாக இருக்கும். அப்போ கால் விரல்களையும் என்ன செய்யணுங்க, குளிக்கும்போது நல்ல அந்த இடங்கள்லாம் அந்த விரலுக்கு இடையில உள்ள இடங்களெல்லாம் நினையும்படி நல்லா என்ன செய்யணுங்க, தேய்த்து குளிக்க வேண்டும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த குளிப்பில் இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது ஒழு செய்யும் போது நாலு விஷயங்கள். இந்த ஒழு செய்யும் போது என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய பேரை பார்க்குறோம், வேக வேகமாக பள்ளிக்கு வராங்க, வேக வேகமாக ஒழு செஞ்சுட்டு மூஞ்சி கழுவிட்டு கையை கழுவிட்டு மசகு கூட சரியாக செய்யாமல் காலை நனைக்காமல் தொழுகைக்கு ஓடுறாங்க. ஏன்னா வர்றதே வந்து காம சொல்லும் போது தானே வர்றது. அதனால நிறைய பேருக்கு வந்து இந்த தொழுகையினுடைய இந்த ஒழுவில் கூட நாலு விஷயம் தவறுதுங்க. அதனால் அது ஆண்களும் பெண்களும் சரி, ஒழு செய்யும்போது முகத்தை நல்லா என்ன செய்யணும், இந்த நெத்தியிலிருந்து இந்த நெத்தி முன் நெத்தியிலிருந்து இது வரைக்கும் நல்லா கழுவணும். அதே போல் இந்த காதிலிருந்து சேனையிலிருந்து மறுக்காது சேனை வரையும் நல்லா அடைய வளைத்து முகத்தை கழுவ வேண்டும். அதே போல் கையை கழுவும் போது சில பேர் இது வரைக்கும் தான் நனைகிற மாதிரி கழுவுவாங்க. இது வரைக்கும் என்ன செய்யணுங்க, இந்த இந்த மடக்கிறல்ல இதுக்கு இந்த பக்கம் வரைய கைகளை நல்லா இது வரைக்கும் நல்லா தேய்த்து அடைய வளைந்து கழுவ வேண்டும். இந்த கையும் கழுவும் போதும் அடைய வளைந்து கழுவணும். சில பேர் இதோடு நிப்பாட்டிடுவாங்க, இந்த முட்டுலாம் நனைஞ்சிருக்காது. அதே போல் மசகு செய்யும்போது தண்ணி எடுத்துட்டு இந்த கைகளை இந்த மாதிரி வச்சு என்ன செய்யுங்க, இந்த நெத்தி ரோமத்திலிருந்து அப்படியே தலையை நல்லா பின்புற வரைய கொண்டு வந்து இப்படி கை இந்த கழுத்தை இந்த இப்படி திருப்பிட்டு இந்த ஆள்காட்டி விரல்களால் என்ன செய்யணுங்க, காதுக்குள்ளே நல்லா இது பண்ணணும். இந்த பெருவிரலை வச்சு காதுக்கு வெளியில் மசகு செய்யணுங்க. இதில் ரொம்ப கவனம் தேவை. அதே போல் நிறைய பேர் காலை கழுவும் போது பின் பின் குதிகாலெலாம் பாருங்கள் நனைஞ்சிருக்காது, முன்காலை மட்டும் அப்படியே கழுவிட்டு ஓடிடுவாங்க. பின் குதிகால்கள் நனைஞ்சிரு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பின் குதிகால்களும் நல்லா நனைஞ்சு கால்களை என்ன செய்யணுங்க, அந்த கரண்டை காலுக்கு மேலே வரைய நல்ல வேட்டியாக இருந்தாலும் சரி ஃபேண்ட்டாக இருந்தாலும் மடக்கி விட்டுட்டு க கரண்டை காலுக்கு மேலே வரைக்கும் அந்த முட்டுக்கு மேலே இருந்து கால் முழுவதும் நல்லா தேய்த்து கழுவ வேண்டும். ஆக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் குளிப்பில் மூணு விஷயமும் ஒழுவில் இந்த நாலு விஷயம் இருந்தால்தான் முதல்ல ஒழுவு கூடும், குளிப்பு கூடும். குளிப்பு கூடுனா தான் ஒழுவு கூடும். ஒழுவு கூடுறதுக்கு பின்னால் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு நன்மை கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் வீணாக, அது ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு செய்தது போல் தான் நாம் நினைப்போம். மறுமையில் நாம் இவ்வளோ நோன்பு வச்சோமே, நாம் இப்படியெல்லாம் தொழுதமே, இவ்வளோ ரக்காய் தொழுதமே, தஹஜ்ஜத் தொழுதமே, நஃபீல் தொழுதமே, ஃபர்லர் தொழுதமே, இத்தனை குரான் ஓதுனமே, இத்தனை செலவாத்துகள் ஓதுனமே, எதுவுமே நன்மையே இல்லையே அப்படின்னு சொன்னால் இந்த ஒழுகலிலும் குளிப்பிலும் குறைபாடு இருந்தால் நிச்சயமாக இதை நமக்கு நன்மையாக மாறாது. எனவே தயவுசெய்து ஆண்களும் பெண்களும் இந்த குளிப்புடைய விஷயத்திலும் ஒழு செய்கிற விஷயத்திலும் இந்த ஃபர்களை தயவுசெய்து கவனமாக்கிக் கொள்ளுங்கள். ஷாஃபி மதுஹபா இருந்தால் அவர்களுக்கு எட்டு. என்னன்னு சொன்னால் அந்த ஒழுவுல நமக்கு மூணு வருதுல ஹனஃபில, அவங்களுக்கு வந்து நீயத்து வச்சுக்கணும். கடமையான குளிக்கிற குளிப்பு நிறைவேற்றின நியத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாய் கொப்பளிப்பது, மூக்குக்கு தண்ணி செலுத்து, உடல் முழுவதும் நனைவது. அவங்களுக்கு வந்து ஷாஃபியாக்களில் ஒழு குளிப்பில் நாலு வரும், ஒழுவில் நாலு வரும். ஹனஃபில குளிப்பில் மூணு, ஒழுவில் நாலு. இதை தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் பேணுதலாக இருங்கள். நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு நமக்கு மகத்தான கூலிகளை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.